மொட்டை மாடி, பால்கனி, வெளியில வாசல், அந்த இடத்துல போய் கணவனும் மனைவியும் மேற்கு பக்கமாக நீங்க வந்து நின்று கொண்டு வலது கையில அந்த ஐந்து ரூபாய் வைத்து வலது புறமாக உங்க தலையை மூன்று முறை வந்து சுற்ற வேண்டும். சுற்றிய பிறகு நீங்க சந்திர தரிசனத்தை மீண்டும் வந்து காண வேண்டும். பிரிந்த தம்பதிகள் கூட இதை செய்யும் பொழுது மீண்டும் ஒன்று சேரும் வாய்ப்பு வந்து உருவாகும். கணவன் மனைவி பிரச்சனைக்கு இந்த சந்திர தரிசனம் வந்து ஒரு நல்ல தீர்வை வந்து கண்டிப்பாக கொடுக்கும். அடிக்கடி நீங்கள் வீட்டில் சண்டை போட்டுக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா இதை செஞ்சு பாருங்க. உங்களுக்குள் ஒரு மன ஒற்றுமை வந்து கண்டிப்பாக ஏற்படும். ஒரு அன்பு அந்யோன்யம் கண்டிப்பாக வந்து அதிகரிக்கும். அஞ்சு ரூபாய் நாணயத்தை நீங்கள் சுற்றி நீங்கள் வீட்டுக்குள் எடுத்துட்டு வந்து ரெண்டு பேருமே அவங்கவுங்க பர்ஸில் வந்து வச்சுக்கலாம். பணம் வைக்கிற இடத்துல வைக்கலாம், பிஸ்னஸ் பண்ணுற இடத்துல வைக்கலாம். இந்த மாதிரி வைக்கும் பொழுது உங்களிடம் இருக்கக்கூடிய பண புழக்கம் வந்து அதிகரிக்கும். பண தேவைகள் அனைத்துமே வந்து பூர்த்தியாகும். பர்ஸில் வைக்கிறீங்களோ, கல்லால வைக்கிறீங்களோ, லாக்கரில் வைக்கிறீங்களோ, அந்த இடத்துல பணம் என்னென்னைக்கும் நிறைஞ்சு இருக்கும். ஏன்னா அந்த மூன்றாம் பிறை தரிசனம் வந்து கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கக்கூடியது.